மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஒரு வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு அவங்க செய்த புண்ணியங்களை கிடைக்கக்கூடிய அம்சமாக மாற்றிக்கணுங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் அவங்க செய்த முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள், இவர் செய்த புண்ணியங்கள் வாழ்க்கையில் ஜெய் கிடச்சிட்டாலே இந்த வகையில் போய் திதி கொடுத்து யாகங்கள் வளர்த்து விளக்கோமம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மாறும். இதே இது பிரம்மகத்தி தோஷமாக இருக்கிறது. திருவிடைமருதூரில் இருக்கிற கும்பகோணம் அருகில் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் வழிபாடு சென்று வர நிச்சயமாக வெளிச்சம் உண்டு. ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா எப்பவும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஆயுள் பயம் பயமாக இருக்கிற சார். அதுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தால் துல்லியமாக சொல்லலாம். பொதுக்கோயில் இருக்கு, நான் சொல்கிறது பொதுக்கோயில். நன்னிலம், கும்பகோணம் அருகில் நன்னிலம் அரு இருக்கிறவங்கள முன்னோர்கள் வழிபாடு இது பண்ணாலே ஃபஸ்ட் இதாக இருக்கும். அடுத்து இந்த ராசிக்கு எப்பவுமே குழந்தைங்களுக்கு தானம் கொடுத்தல். இப்போ எந்த எனக்கு கண்ணுக்கே தெரியலைங்க, எனக்கு குழந்தைங்களுக்கு படிப்பு ரீதியாக ஏதோ ஒரு புத்தகங்கள் வாங்கி தரு, இந்த மாதிரி தானங்கள் கொடுக்கலாம். பேனா, பென்சில் இந்த மாதிரி. ஏன்னா புதன் தான் ஒன்பதாம் இடம். குலதெய்வத்தை அனுகிரகம் ராசி பெற்றுட்டாலே பாதி புண்ணியங்கள் கிடச்சிரும். அஞ்சுக்குரியனே பத்துங்க இந்த ராசிக்கு சுக்கிரன். குலதெய்வத்தை விட்டுரும். ஒரு சில நேரத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல், ஒரு சில குலதெய்வத்துக்கு போக முடியல, ஆயிரம் காரணம் இருக்கும். அது குலதெய்வத்தில் இருக்கிற பெண் தெய்வங்கள் உங்களை காத்து ரட்சிக்க காத்துட்ருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? ஒரு வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு அவங்க செய்த புண்ணியங்களை கிடைக்கக்கூடிய அம்சமாக மாற்றிக்கணுங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் அவங்க செய்த முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள், இவர் செய்த புண்ணியங்கள் வாழ்க்கையில் ஜெய் கிடச்சிட்டாலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஜெயிச்சுக்கிட்டே வருவார். அப்போ தீவினை கர்மா வந்து அது போக்கும் வழிவகைகள் என்ன? தெரிஞ்சோ தெரியும், முன்னோர்கள் பண்ணதுக்கு நாங்கள் எப்படிங்க பொறுப்பாக முடியும்? நாங்கள் பண்ண அது தெரியாமல் நடந்ததுக்குள்ள எப்படிங்க? இதுக்கு உண்டான அம்சம் என்னன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகர ராசி கர்மக்காரகன் பத்தாம் அடி சனியாக கொண்டிருக்காங்க. இந்த ராசி பத்தாம் இடம்னாலே ஒரு தைரியம், பதவி எல்லாமே இயற்கையாக அமையக்கூடியது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட உறவுகள் ஏதோ ஒரு வகையில் இந்த ராசிக்கு வந்துருங்க. ஆள் சிந்தனை உண்டு. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சனியாக வந்துட்டாலே எப்படின்னு சொன்னால் ஆள் சிந்தனை உண்டு. இந்த பூ குடும்ப பூர்வீகம்லாம் பெரிய பூர்வீகமாக இருக்கும். இவங்க பேரை சொன்னாலே தலைமுறை தலைமுறையாக தெரியிற குடும்பமாக இருக்கும். ரைட், ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நல்வினை கர்ம பயன் அடைய ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் கர்மானு இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு லைன் எழுதியிருப்பாங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம், வர்தனை குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்கியதே ஜன்ம பத்திரிக்கா. அப்போ பத்திரிக்கையிலே எழுதியிருக்குது இவருக்கு கிடைக்கக்கூடிய சுக துக்க விஷயங்கள், பதவி அனைத்துமே பூர்வ புண்ணியத்தில் நடந்த விஷயமாக.
முதல்ல நல்வினை கர்ம பயன் அடைய வாழ்வில் இந்த ராசிக்கு இயற்கையாக அமைப்பு உண்டு. ஏன்னா கர்மக்காரகன், கர்மன்னா நான் தப்பாக நினைக்கிறேன், நல்ல விஷயம் இருக்கு இல்லையா? முன்னோர்கள் நல்லது செஞ்சுருக்காங்க, அதை நீங்கள் அறுவடை செய்யலாம். தாய் வழியில் நல்லது நடந்திருக்கு, நீங்கள் பண்ணலாம். இதே தீயதாக இருந்தால் போக்கும் வழி வகைகள் என்ன அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மான்னு இருக்குங்க. இந்த கர்மாவை இத்தனை வகையாக பிரிக்கிறாங்க. ஏழு ஏழு தர்மம் செஞ்ச நல்லதுக்கு தீயது இப்போ அனுபவிக்கிறது. பிராப்த கர்மன் நேற்று செஞ்சது இன்றைக்கி அனுபவிக்கிறோம். ஆகாமி கர்மன் நான் இன்றைக்கி செஞ்சது நாளைக்கு நம்ம குழந்தைங்க பேரம்பேத்தி அனுபவிக்கிறது. நிறைய பாவம் பண்ணவங்க பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் குடும்பத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். திருமண ரீதியாக இருக்கும், உடல்நிலையாக இருக்கும். அப்போயே சொல்லலாம், என் குடும்பத்தில் த இது பண்ணியிருக்காங்க, அப்போ தெரிஞ்சோ தெரியாமல் செய்வதற்கு இங்கே அனுபவிச்சுட்ருக்காங்க. ரைட். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ராசியில் ஒன்று ஐந்து ஒன்பது சரியாக பயன்படுத்திட்டால் வாழ்வில் வெளிச்சம், வெற்றி. ஒன்று அம்சம் உங்களுக்கு சனி, அதற்கு ஐந்தாம் இடமாக சுக்கிரன், புதன், இந்த மூணு கிரகம் உங்களுக்கு நல்விதை நல்லதாக அமைஞ்சிட்டாலே இயற்கையாக ஜெயிச்சிருவீங்க. சரி, அமையலை என்ன பண்ணுறது? அதானே ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு திதி கொடுக்க கொடுக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தை மாதத்தை குறிக்கிற ராசி இந்த ராசி. தை அமாவாசை என்று திதி கொடுத்து வழிபாடு செய்தே ஆக வேண்டிய ராசி. மற்ற மாதங்கள் உங்களுக்கு தேவையில்லை, கொடுத்தாலும் தவறு இல்லை. நிறைய பேர் ஆடிக்கு போவாங்க, ஆடி தப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து தை அமாவாசை என்று முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து முன்னோர்களுக்கு சாந்திப்படுத்துதல் ரொம்ப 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 முக்கியம். குலதெய்வத்தை அனுகிரகம் ராசி பெற்றுட்டாலே பாதி புண்ணியங்கள் கிடச்சிரும். அஞ்சுக்குரியனே பத்துங்க இந்த ராசிக்கு சுக்கிரன். குலதெய்வத்தை விட்டுரும். ஒரு சில நேரத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல், ஒரு சில குலதெய்வத்துக்கு போக முடியல, ஆயிரம் காரணம் இருக்கும். அது குலதெய்வத்தில் இருக்கிற பெண் தெய்வங்கள் உங்களை காத்து ரட்சிக்க காத்துட்ருக்கும். குலதெய்வத்தில் பெண் தெய்வமும் இந்த காவல் தெய்வம்லாம் இவர் நல்லது பண்ணணும் போராடுமாம்மா இந்த ராசிக்கு. ஆனால் போக மாட்டாங்க, அப்புறம் மாற்றிக்கலாம். ஏன்னா கேட்டால் சொல்லுவாங்க, சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன், தொழில் ரீதியாக போக முடியல, இந்த வேலை காரணத்துக்காக ஏதோ வருமான ரீதியாக ஏதோ ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. சார் நான் போகிறேங்கிறாங்க, வீட்டில் ஒத்துழைப்பு இல்லை. இதனால் என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்னா, இந்த கர்மம் இது பண்ணால் நல்ல குழந்தை பாக்கியம் அமையாமல் குழந்தை கஷ்டப்படுறது கண் முன்னாடி பார்ப்போம். கணவன் மனைவி ஏதோ ஒன்று தொந்தரவு டாமினேட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது போய் அனுகிரகம் பண்ணி அந்த குலதெய்வத்தை வசியத்தையும் பண்ணிட்டு தி அதுக்கு இந்த ராசியை நிலத்தத்துவம், குலதெய்வ கோயிலுக்கு இடம் இல்லை ஏதோ பொருட்கள் வாங்கி கொடுத்தல், இந்த வண்டிக்கு வன் வண்டி வாகனங்கள். ஆனால் அங்கே பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை அனுகிரகம் பண்ண தீப வழிபாடு பண்ணலாம், அபிஷேகங்கள் பண்ணலாம், யாகங்கள் பண்ணலாம், மந்திரங்கள் பண்ணலாம், நிலம் கோயில் கட்டலாம். கோயில் கட்டுறதுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்வது ஃபஸ்ட்டு வழி.
இப்போ தந்தை வழியில் கர்மா தெரியாமல் நடந்துருச்சு. இப்போ என்னதுன்னா தந்தை வழி கர்மாவை போக்க தீப வழிபாடு, ஜோதி வழிபாடு, கோயிலுக்கு பார்த்திங்கன்னா அணையா விளக்கு, லைட்டு வாங்கி கொடுத்தல், இது மாதிரிலாம் பண்ணும் பொழுது தந்தை வழியில் தெரிந்தோ தெரியாமல் கர்மங்கள் த தவறானதாக இருந்தால் நீக்கிடலாம், நல்லதுன்னு அதிகரிக்கும். தாய் வழியில் இருந்தால், நான் தாய் வழி கர்மாவை இருந்தால் நிறைய பேர் சொல்லுவேன், சார் கோயில் கும்பாபிஷேகம் வருதா, நீங்கள் போய் இந்த தீர்த்தங்கள் கலெக்ட் பண்ணுறது பண்ணுங்கள், அன்னதானம் போடுங்க. ஏன்னா உங்கள் ஜாதக பிரசனம் பார்க்கும்போது தெரியுங்க, இது நல்வினையா தீவினையா, இதை அதிகப்படுத்தணும், எதை போக்கணும். அப்போ தீவினை கர்மமாக இருந்தால் அன்னதானம் கொடுத்தல், நீர் பந்தல் அமைத்தல், தண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கி தரதா. நான் நிறைய பேர் நடந்து போவாங்க மக்கள்கள், நாங்கள் உணவு வாங்கி கொடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, இதெல்லாம் அவங்க ஜெயிச்சிடும். இதை விட்டுட்டு அடையிறது வழியாக இருக்கும். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைங்க, பெண் சாபமாக வந்து நிற்கும். அப்புறம் குரு துரோகம், குரு சம்பந்தப்பட்ட குரு சண்டால யோகமாக இருக்கும், பிரம்மகத்தி தோஷமாக இருக்கும். இதெல்லாம் தெரியாது, இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி, முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது எப்படி? ஒரு சில ஜாதகம் தான் காசி ஜாதகம் போகும். காசிக்கு போனாலும் முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது பல இதாக இருக்கும். அவங்க குடும்பத்தில் கேட்போம், உங்கள் குடும்பத்தில் அஞ்சு முன்னோர்கள் அஞ்சு பேரா எட்டு பேரா அப்படின்னு கேட்கும்போது ஒரு சில அஞ்சு பேர், எட்டு பேர், அஞ்சு பேருங்க, அதில் நாலு பேர் இருக்காங்க, ஒருத்தர் இல்லை, இந்த மாதிரிலாம் வரும். அப்போ அப்பயே தெரிஞ்சிடும் இவங்களுக்கு தோஷம் இருக்கிற ஜாதகங்கள். தோஷத்தை போக்கி ஆகணும். தோஷத்தை போக்க இவங்களுக்கு நீர்நிலை உள்ள சிவன் கோயில் வழிபாடு, அதனால தான் ராமேஸ்வரம், காசி, காயா இந்த மாதிரி ஒன்று. இந்த வகையில் போய் திதி கொடுத்து யாகங்கள் வளர்த்து திலகோமம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மாறும். இதே இது பிரம்மகத்தி தோஷமாக இருக்கிறது. திருவிடைமருதூரில் இருக்கிற கும்பகோணம் அருகில் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் வழிபாடு சென்று வர நிச்சயமாக வெளிச்சம் உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எப்பவும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஆயுள் பயம் பயமாக இருக்கிற சார். அதுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தால் துல்லியமாக சொல்லலாம். பொதுக்கோயில் இருக்கு, நான் சொல்கிறது பொதுக்கோயில். நன்னிலம், கும்பகோணம் அருகில் நன்னிலம் அரு இருக்கிறதுல ஸ்ரீ வாஞ்சிய, இந்த நாதில் ஸ்ரீ வாஞ்சியநாதர். இந்த கோயில் சிறப்பே என்னன்னாங்க, இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா விநாயகர் இப்படி முதலாக ஃபஸ்ட்டு கும்பிடுவோம், அது மாதிரி இந்த கோயிலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கும்பிடுறது யமனை தான். யமனை தரிசனம் செய்து அடுத்து கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி. இங்கே குப்த கங்கைன்னு ஒன்று இருக்கும், கங்கைக்கு விமோச்சனம் கொடுத்த கோயில். கங்கை எல்லாரும் குளித்து அவங்க பாவத்தை போக்கும்போது அந்த கங்கை எங்கே பாவத்தை போக்கிச்சுன்னா அங்கே குப்த கங்கை. அங்கே இந்த குளத்துல தண்ணி ஒரு சில நல்லாயிருக்கும், இல்லை தீர்த்த மாதிரி தெளிச்சுக்கிட்டு இந்த கோயிலை சுற்றி வழிபாடு பண்ணி பாருங்களேன். வாழ்க்கையில் இந்த ஆயுள் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் பல பேர் இதில் விடிவு காலம் பிறந்திருக்கு. ஆக இது வளர்ச்சி அடைய, வெற்றி அடைய இந்த ராசி எப்பவுமே இந்த இந்த கோயிலுக்கு பிடிச்சிக்கணும். ரைட். அப்போ முன்னோர்கள் வழிபாடு இது பண்ணாலே ஃபஸ்ட் இதாக இருக்கும். அடுத்து இந்த ராசிக்கு எப்பவுமே குழந்தைங்களுக்கு தானம் கொடுத்தல். இப்போ எந்த எனக்கு கண்ணுக்கே தெரியலைங்க, எனக்கு குழந்தைங்களுக்கு படிப்பு ரீதியாக ஏதோ ஒரு புத்தகங்கள் வாங்கி தரு, இந்த மாதிரி தானங்கள் கொடுக்கலாம். பேனா, பென்சில் இந்த மாதிரி. ஏன்னா புதன் தான் ஒன்பதாம் இடம்.
அப்போ பாக்கியத்தை அதிகரிக்க நண்பர்களுக்கு உதவுதல் இதெல்லாம் பண்ணி நமக்கு அதாவது பணம் வராதுன்னு தெரிஞ்சே பண்ணக்கூடிய பண்ணி தெரிஞ்சு பண்ணியிருக்கணும். இதெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது நிச்சயமாக அந்த ராசி ஜெயிச்சிடும். உங்கள் ராசி தத்துவம் பார்த்திங்கன்னா சனியோட தத்துவம், ராசி தத்துவம். அப்போ காவல் தெய்வங்கள், பழமையான கோயில்கள், முன்னோர்களை வழிபாடு செய்தல், நம்ம பயன்படுத்த பொருட்களே பார்த்திங்கன்னா பழமையான பொருட்கள் சொல்லணும். நான் எப்பயுமே ஆயுர்வேத பொருட்களை அடிக்கடி பயன்படுத்த அந்த ராசி கொடுப்பேன். அவங்க எதுக்குன்னே புரியாது, இந்த பேஸ்ட்லேருந்து கொடுப்பேன். ஏன்னா சனியோட தத்துவமாக இருக்கலாம், ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்டது பேஸ்ட்டு பயன்படுத்தி. நான் அடிக்கடி கோயில் குளத்துக்கு போக முடியலைன்னா கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தல், இதெல்லாம் பண்ணும் பொழுது நமக்கு தீவினை கர்மா போயிடும், நல்வினை கர்மா நிச்சயமாக வந்துடும். மகாலட்சுமி, கனகதாரா சோத்திரம், குபேர மந்திரங்கள் ஒழிக்க, வீட்டில் ஒழிக்க லக்ஷ்மி கடாட்சங்கள், நல்வினை கர்ம வினைகள் வந்தே தீரும். அப்போ ஒரு மனிதனுக்கு தீயவை போக்கி நல்லவை வந்துவிட்டால் சகல சௌபாகியம் நிச்சயம் அடைந்தே தீரும் என்று மாற்று கருத்தில். ரைட், இதில் கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து, எங்கள் ஜாதக ரீதியாக, பொருளாதார ரீதியாக சொத்து சுகங்கள் சேர்க்க, வேலை தொந்தரவு இதெல்லாம் போக்க, திருமண பாக்கியங்கள், குழந்தை பிறப்பு, வெளிநாட்டு பயணங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.